உள்ளி. அப்ப கொஞ்சம் தண்ணி விட்டா சரி. ஓகே, இன்றைக்கு எனக்கு ஜான்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. நான் வந்து சமருக்கு ஜான்சனை வந்து எல்லாருக்கும் வணக்கம். Vaango Sappidalam. இன்றைக்கு என்ன சமையல் எங்கட வீட்டின்னு சொன்னால், இன்றைக்கு சனிக்கிழமை, இந்த விதரங்கள் எல்லாம் முடிஞ்சது. நான் வந்து இன்றைக்கு வந்து அந்த இன்ஸ்டா போட்டில சிக்கன் பிரியாணி மாதிரி ஒன்று செய்ய போறேன். பழமையா என்ன செய்யறேன்னு சொன்னால், அவசர சமையல்னு சொன்னா டக்குன்னு இன்ஸ்டா போட்டுக்குள்ள நான் போடுறது வழமை. இன்ஸ்டா போட்டில வந்து கடலை, இந்த பயறு எல்லாமே அதுல செய்கிறேன் நான். அதை மாதிரி இன்றைக்கு செய்ய போறது சிக்கன் பிரியாணி. அதைத்தான் நீங்கள் பார்க்க போறீங்க. நிறைய கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு சிக்கன் வந்து நான் கொஞ்சம் தான் போட போறேன். இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். எங்கட விட்ட பச்சை மிளகாய் சாப்பிடுறது கொஞ்சம் கூட. அதோட வந்து தக்காளி பழம் கழுவி வச்சிருக்குது. வெங்காயம் வந்து வெட்ட போறோம். வெங்காயத்தை வெட்டி இன்றைக்கு ஒரு சமையல். இன்றைக்கு கொஞ்சம்தான் சமையல். ஏன்னு சொன்னால் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு ஒரு தரம் இல்லை, எல்லாரும் வெளியில் போய்க்கணும். அதால் வந்து நானும் ஜானசனும் தான் நிற்கிறோம்.
வணக்கம்.
இது வந்து புது சேனல். ஜானசன் வந்து என்னுடைய மகன், ஒரே ஒரு மகன் தான். இப்போதான் சமைக்கிறதுக்கு கேமராக்கு ஒரு தரம் இல்லை. அப்போ ஜான்சனை கேட்டேன் நான், ப்ளீஸ் ஐயா, அரை மணி நேரத்தில் சமையல் முடிஞ்சிடும், எனக்கு ஒரு கல் எடுத்து தாங்க. எனக்கும் ஜான்சனுக்கும் தான் இன்றைக்கு சாப்பாடு. நான் வந்து வளமையாக சமைக்க இப்படி எல்லாம் இருந்து சமைக்கிறது இல்லை, வந்து அப்படியே பட்ட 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 பட்டன்னு சொல்லி சமைச்சு கொண்டு போயிடுவேன். இப்போ காணொலிக்காகத்தான் இருக்க வேண்டி கிடக்குதுல இருந்து சமைக்கிறேன். என்னன்னு சொன்னால் ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது, நீங்கள் ஊரில் எந்த இடம் என்று சொல்லி. நாங்கள் வந்து 7 ஆலயங்களை கொண்ட ஏழாலை என்னும் தான் எங்கட ஊர். அங்கதான் அதுதான் எங்கட இடம். ஆனால் நான் வந்து இங்கே சின்ன நிலையே வந்துட்டேன். கனடாவுக்கு வந்து சின்ன நிலையே வந்துட்டேன். ஒரு 15 வயது அப்படி இருக்கும், அப்படியே வந்துட்டோம். அம்மம்மா ஐயா எல்லாரும் வாழ்ந்த இடம்.
தக்காளி பழம் நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வெட்டுறேன். இதெல்லாம் சும்மா நீள நீளமாக வெட்டுறேன் பாருங்கோ, இப்படி தான் வெட்டுறேன். உள்ளி உள்ளி வந்து நிறைய போடணும்னு சொல்லி அப்பா வேற சொல்லி வாங்கி கொடுத்து விட்டு இருந்தவர். உள்ளி என்று சொல்லுவினா இல்லாட்டி பூண்டு என்று சொல்லுவினா, நாங்கள் வந்து உள்ளி என்று தான் சொல்றது. ஆங்கிலத்தில் கார்லிக். எல்லாம் ரெடி. குயிக்காக வாங்க, நான் காட்டுறேன். இஞ்சியையும் உள்ளியையும் வந்து உரலுக்க போட்டு குத்தி போட்டு தான் போடணும் பிரியாணிக்கு. அப்போத்தான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். வாங்கோ, நாங்கள் இனி வந்து மிச்ச இன்க்ரீடியன்ஸை பார்ப்போம் என்னண்டு வாங்கோ. ஸோ இன்ஸ்டன்ட் போட்டுக்குள்ள பிளாக்கின் பண்ணி போட்டு இதுதான் இன்ஸ்டன்ட் பாட். சோட்டே மோட், அதாவது பொரிகிறதுல அமர்த்தோணும். ஹீட் பண்ணின உடனே தான் நாங்கள் நெய் போட்டு செய்ய போகிறோம். கொஸ்கோவில் வேண்டினது நெய். சமையல் உண்மையிலேயே நான் கொஞ்சமாக சமைக்கிறதுக்கு வராது. ஏன்னு சொன்னால் நான் வந்து கணக்கத்தான் சமைக்கிறது. ஆனால் இப்போ எனி எனி பழகணும் கொஞ்சமாக செய்து என்னோட சாப்பாட்டை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இப்போதான் பழகுறேன் கொஞ்சமாக சமைக்கிறதுக்கு. என்னோட சேர்ந்து வாங்க பழகுங்க நீங்களும். 6 கால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுவும் கொஸ்கோவில் தான் வேண்டினது. மச்சத்துக்கு பாவிக்கிறதுக்கு தனியாக கட்டிங் போட்டு தான் நான் எப்பவுமே வச்சிருக்கிறேன். நான் சிக்கனை வெட்டுறதுக்கு பலகை உண்டு, சரியா? அதோட சேர்த்து கத்தி. ஸோ மரக்கறிக்கு வேற கத்தி வச்சிருக்கிறேன். கட்டிங் போட்டும் அப்படித்தான். இப்போ சிக்கனை வந்து முதல் வெட்டம். சிக்கனை வந்து ஒரு அளவான பீஸா வெட்டி போட்டு தான் போடணும். இப்போ நான் வெட்டி வெட்டி போட்டும் இன்னொரு காலம் கழுவுவேன். என்னென்ன சொன்னால் இது ஃப்ரோசின்ல இருந்தது. ஆனால் கூடுதலாக எங்கட விட்ட சமையல் கொஞ்சம் கூடத்தான். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நான் கொஞ்சம் கூடத்தான் சமைக்கிறது, அதான் பிரச்சனை. ஆனால் ஒரு கிழமையில ஒருக்காண்டாலும் வீட்டில் இருக்கிற ஆக்களை தவிர வேறு ஆக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதாலையும் கூடுதலாக சமைக்க வேண்டி வாரது. யானிசன் தான் மகன் தான் எனக்கு கொஞ்சம் கேமரா எல்லாம் அவர் தான் இப்போ செட்டிங் என்ன மாதிரி வச்சு தனியாக எடுக்கலாமன்றதை காட்டி தர்றார் எனக்கு. தெரியாட்டி பிள்ளைகள்கிட்ட கேட்டு படிக்கிறதுல தப்பில்லை, ரைட்? ஏண்டா இஞ்சத்தல் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட தெரியும் கேமரா அதுகள் எல்லாம். எங்களுக்கு தெரிய வேண்டியது தெரியும், தெரியாதது தெரிய தேவையில்லை.
என்று சொல்லிக்கொண்டு நாங்களே எங்களை பேக்காட்டக்கூடாது. கொஞ்சம் பழகத்தான் வேணும் எல்லாத்தையும். என்ன லீவான நேரத்தில் எல்லாத்தையும் படித்து கொள்வது நல்லது. காணொளி போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே விருப்பம், ஆனால் நேரம் இல்லை. சில நேரத்தில் எடுக்கிறது, சில நேரத்தில் ஏதாவது இதில் விட்டுடுவேன். இன்றைக்கு நேற்று வெள்ளிக்கிழமை நான் சமைச்சேன் நான். ஆனால் காணொலி எடுக்கல. சில நேரத்தில் அந்த எடுக்க இயலாது. பிள்ளைகள் கொஞ்சம் இருந்தா இன்றைய ஜான்சனை கேட்டு நான் ஓமண்டு வந்தவர். Thank you Johnson, thank you சொல்லி கொஞ்சம் கூல் பண்ணி வச்சாதான் அடுத்த முறை வருவியல். என்ன
Yeah.
மனுஷன் அம்மா சமைக்கிற சாப்பாடுல என்ன சாப்பாடு உங்களுக்கு விருப்பம்?
எனக்கு விருப்பம் சிக்கன் பிரியாணி.
ஓ, சிக்கன் பிரியாணி தான் விருப்பம். அதால தான் வைக்கிறேன் இன்றைக்கு. ஜான்சன் வீட்டை நிற்கிறார், அதால சிக்கனை கழுவியாச்சு. உண்மையில கொஞ்சமா சமைக்கிறது எனக்கு ஒரு அந்தரமா கிடக்குது இன்றைக்கு. கருவேப்பிலை வந்து இப்படித்தான் இங்க வாரது. பேக்கெட்ல இப்படி கட்டி வரும். இது வந்து $2 தமிழ் கடையில வாங்குறது. நான் வந்து சமருக்கு வந்து நீ கருவேப்பிலை கண்டு வேண்டி வளர்க்க போறேன், உருவி உருவி சமை போடுறதுக்கு. ஆனா இது வந்து தமிழ் கடையில வேண்டினது $2 வரும். இங்க இப்படி வந்தா இதை எடுத்து கழுவி போட்டு பாவிக்கிறது. பட் இருந்தாலும் we are blessed. என்னன்னு சொன்னா இங்க கனடாவில் இருந்தாலும் இந்த குளிர் நாட்டில கூட எங்களுக்கு கருவேப்பிலை எல்லாம் வட்டி உருவி போடக்கூடிய மாதிரி வருது ஃப்ரெஷ்ஷா. என்ன அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்ல வேணும். கிரீனா இருக்கு கருவேப்பிலை. இப்படியே கழுவி போட்டு நெய் வந்து போட போறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்ல வடிவா உண்டனா போட போறேன். நெய் வாசம் வரணும், நல்ல வடிவா வரணும், நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்காக நல்ல வடிவா உண்டன நெய்யை ஆசதிர போடுறேன். சோட்டே மோட்டில் போட்டுட்டு கடுகை போட போறேன். இந்த சேனலுக்கு நீங்க தான் ஆதரவு, பேராதரவு. ஏன்னு சொன்னா நான் இதை எதிர்பார்க்கல. நான் வந்து சும்மா இந்த ஃபண்டுக்கு தான் இந்த சமையல் காணொலி எடுத்து போடணும்னு போட்டேன். இதுக்கு வந்து ஒரு 7000 நான் ரெண்டு ரெண்டு வீடியோ தான் போட்டேன். நான் அதுக்கு ஒரு 7000க்கு மேல பார்த்துருக்கிறீங்க. இன்னும் ஒரு சேனல் இருக்குது, ஜாலினி இல்லாட்டி யாழினி கமல் பாரதி என்று அடிச்சால் வரும். வெளியில வெதரை பாத்தீங்கன்னா சரியான குளிர் இன்றைக்கு. அங்க வந்து இனி கொஞ்சம் குளிர்காலம் வரப்போது, சினோ வரப்போது. அதால எனக்கு சமர் தான் விருப்பம். ஏண்டா நான் வந்து சமர் கண்ட்ரியில தானே பிறந்த நான், அதால எனக்கு சமர் தான் விருப்பம், வின்டர் எல்லாம் விருப்பம் இல்லை. இப்ப வந்து நெய் சூடேறின உடனே நாங்கள் வந்து கடுகை போட போறோம்.
வடிவா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை, அதுக்கு பிறகு வெங்காயம், ரம்ப, கருவா வந்து ஒரு சின்ன துண்டு இப்படி உடைச்சு போடுறேன். உள்ளி, ஓகே. இஞ்சியை வந்து வெட்டி கழுவினான், தோல் உரிச்சு போட்டு கழுவி போட்டு இதுக்குள்ள போட்டு இஞ்சியையும் உள்ளியையும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்ப அதுலயும் சின்ன பேலி ரெண்டு எடுத்து போட்டா அந்த ஃப்ளேவர் வருமாம், அதுக்காக போடுறேன். சரியா? இப்படியே போட்டுட்டு ஈஸி தான் இது, பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை, நல்ல ஈஸி தான் இது. இதுக்குள்ள போட்டுட்டு அப்படியே மூடி விட வேணும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நான் மறந்துட்டேன் என்ன இதை பேலீஃபை போடுறதுக்கு.
3 ஏலக்காயும் போட்டு நான் காணொலி எடுக்க இல்லாத.
ஓகே, இதை டன். பொரிஞ்ச உடனே இதை போட போறோம். அப்பதான் இது இந்த பச்சை மணம் போகும். இது வந்து சிக்கனை விட உஞ்சியும் உள்ளியும் கூட போல எனக்கு பரவாயில்லை, அதெல்லாம் கூட போட்டா தான் நல்லது. ஏதோ ஒன்று வருந்தானே. பிறகு வடிவா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. அது கொஞ்சம் எனக்கு உதவியா இருக்கும். என்னன்னு சொன்னால் ஒரு 7000 பேர் பார்த்துருக்கிறீங்கள் பழைய காணொலி எல்லாம், ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை. ஏழுமண்டா உங்களுக்கு இந்த காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. நீங்க தார ஆதரவுக்கு நன்றி நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்கள். நான் ஒரு ஃபேஸ்புக்கிலேயோ இல்லாட்டி என்னட்ட இன்னொரு சேனல் ஒன்று இருக்குது, அந்த சேனல்லையோ நான் சொல்ல இல்லை இந்த குக்கிங் சேனலை வச்சிருக்கிறேன். என்னன்னு சொன்னா அந்த சேனல்ல காணொலி எடுக்கவும் எனக்கு டைம் இல்லை. அப்ப அது வந்து எல்லாமே சேர்ந்தது. இது வந்து குக்கிங்குக்கு மட்டும்.
அப்போ பின்ன நான் அதுலேயும் நான் சொல்ல இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் பார்க்குறீங்க, அது எனக்கு சந்தோஷம். இது வந்து உப்பு, கல் உப்பு தான். ஆனால் நான் கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. தக்காளி பழம், அரிசி வந்து ஒரு 3 கப் அப்படித்தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் தான் எடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு மட்டும்தான், சாப்பிட்றதுக்கு ஒரு தரம் இல்லை வீட்டை. இது வந்து பாஸ்மதி ரைஸ். நான் சிக்கனை போட போகிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு வந்தாச்சு. கொஞ்சம் தான் சிக்கன் போடுறேன். ட்ரேயில் தான் நான் வந்து கரண்டியில் வைக்கிறேன் நான். அப்போ இந்த கவுண்டர் டாப் கொஞ்சம் க்ளீனாக இருக்குமான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி அதை எடுத்து வச்சிருக்கிறேன். சமைக்கேக்கியே எல்லாத்தையும் கழுவி வச்சிட்டோம்டா ஓகே. இன்றைக்கு இங்கே சனிக்கிழமை எங்களுக்கு. ஆனால் இந்த காணொளி ஞாயிற்றுக்கிழமை வருமா இல்லாட்டி இன்றைக்கே வருமான்னு தெரியல. எடிட் பண்ணுறதை பொறுத்து தான் செய்கிறது. ரெசிபி அண்டு இல்லை, நானே எந்த பாட்டுக்கு கிரியேட் பண்ணி தான் சமைக்கிறது. அதால் எனக்கு ரெசிபி சொல்லவும் பயம். ரெசிபி என்றா அளவெல்லாம் எனக்கு தெரியாது. நான் எந்த பாட்டுக்கு ஏதோ சமைச்சு ஏதோ சாப்பிட்டு வாழ்றது. அதால் வந்து ரெசிபி இல்லை, இது எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், அவ்வளவுதான். எங்களோட வீட்டில் ஜான்சன் எல்லாம் கொஞ்சம் பிக்கி, அவர் சாப்பிட்றதுக்கு எல்லாமே சாப்பிட மாட்டார். ஜானிசனை வந்து பிரியாணி பவுடர் எடுக்க சொன்னேன், நான் மேலே ஏறுறார் ஜானிசன். எங்கே நிற்கிறாருண்டு பாருங்கோ. ஆச்சி பிரியாணி மசாலா இதுதான் போட போகிறேன். கவனம் ஜானிசன். இப்படியே போட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதுதான். ஸோ இதை வந்து இந்த அவிஞ்ச உடனே சிக்கன் இந்த மிக்ஸ் எல்லாம் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு அவிஞ்சு நல்லா அவிஞ்ச உடனே இந்த மிக்ஸை போட்டுட்டு அரிசியை போட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான். தண்டை பாட்டுக்கு நல்ல வடிவாக பூ போல அவிஞ்சு வரும். வந்து இந்த பாக்ஸை நான் உடைக்கா இதுக்குள்ள ஒரு பெக்கெட்டு வரும். இதுதான் மிக்ஸ், பிரியாணி மிக்ஸ். அதைத்தான் போட போறேன். கணக்க போடுறது இவைக்கு பிடிக்காது, கூட ஃப்ளேவர் வந்தா பிடிக்காது எங்கட விட்டு. அதால கொஞ்சமா போட்டு பச்சை மிளகாய் போட்டு உரைப்பாக்கி ஏதோ ஒன்று வரும், அதை செய்ய வேணும்.
2 மேசக்கரண்டி அப்படி போட்டேன் நான். கொஞ்சம் மஞ்சள் தூள் இந்தா எல்லாம் சேர்ந்து நெய்யில பிரண்டு அவிஞ்சு அதுக்கு பிறகு அரிசியை போட சரியா இருக்கும். கலரை பாருங்க என்ன கலர்ல இருக்குண்டு. இது வந்து கொஸ்கோவில இருந்து வாங்கி கொண்டு வந்தது. நான் வந்து இந்த பிரியாணி செய்து களைச்சு போய் இப்போ இதைத்தான் சாப்பிட போறேன். இது வந்து பிளேன் டீக்கு நல்லா இருக்கும். அதால கொஞ்சம் பிளேன் டீயை மூட்டி சமைச்சு களைச்சாச்சு. அதால வந்து நான் பிளேன் டீ ஊற்ற போறேன். பிளேன் டீ இங்க பாருங்க, இப்படியே இந்த இதுக்கு சமனா இப்படி விட்டா சரி. இதெல்லாம் வடிவா கவனமா பார்க்கணும். பார்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டோம். இப்ப இனி வந்து ரைஸ், சில பேர் வந்து ப்ரெஷர் குக்கர்ல விடுறவ, நான் வந்து இந்த ரைஸ் என்று எழுதி கிடக்குது, அதாவது இந்த சோறு அதுல தான் போட போறேன். அப்பதான் எனக்கு ரைஸ் மாதிரி கொஞ்சம் வடிவா வரும். பாருங்க, ரைஸ் அண்ட் இருக்குது, ரைஸ்ல விட்டா சரி. நான் உங்களுக்கு காட்டணும் நினைச்சேன். நான் இங்க பாருங்க இத்தனை வகையான பூசணிக்காய் உண்டு. இது ஒரு வகையான பூசணிக்காய், இது ஒரு வகையான பூசணிக்காய், இந்த டோஹா பூசணிக்காய் எல்லாம் என் ஃப்ரெண்டு இந்த கார்டனில் முளைச்சது, கொடுத்து விட்டு இருந்தவா. இதெல்லாம் என் ஃப்ரெண்டு இந்த கார்டனில் முளைச்சது. களைச்சு போனோம் என்ன ஜான்சன்? இப்ப நாங்க ரெண்டு பேரும் இப்ப வந்து பிளேன் டீயா உங்களுக்கு
Plenty.
Plain tea குடிக்க போறோம். இன்ஸ்டன்ட் போட்டில் பிரியாணி செய்கிறதுண்டு செய்து களைச்சாச்சு. நானும் ஜான்சனும் இன்ஸ்டன்ட் போட்டு தான் வேலை செய்து, நாங்கள் இல்லை, ஆனால் களைச்சிட்டோம். அதால நாங்கள் பிளேன் டீ குடிக்க போகிறோம். பிளேன் டீக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்குமென்றதுக்காக நான் அப்படியே கொஞ்சம் இப்படி அமர்த்தி போட்டு இப்படி போட்டு விடுறேன் நான். அதுக்குள்ள பிளேன் டீ எல்லாம் கொஞ்சம் ராக்கெட் சயின்ஸ் இல்லை, இப்படியே சுடுதண்ணியை வாக்க வேண்டியதுதான். ஓகே, ஜான்சனுக்கு சீனி வேணுமாம், எனக்கு சீனி வேண்டாம். அப்போ நான் என்ன செய்யறது, இப்படியே தேயிலை சாயத்தை ஊற்றி போட்டு இதுக்குள்ள ஊத்துறேன்.
ஓகே, இன்றைக்கு எனக்கும் ஜான்சனுக்கும் தான் பிளேன் டீ. நான் வந்து சீனி போடுறது இல்லை, குடிக்க நல்லா இருக்கும். ஓகே, பிளேன் டீயும் கோல வேண்டின குக்கியும் சாப்பிட போகிறோம். வீட்டை ஒரு தரம் இல்லை, இவர் வேலைக்கு. மாலவி எங்கே போயிட்டா? மாலவி ஃப்ரெண்ட் வீட்டை போயிட்டா. நானும் ஜானசனும் இன்றைக்கு வந்து குக்கிங், இன்றைக்கு குக்கிங் முடிஞ்ச பிரியாணி நான் சமைச்சு களைச்சி போனேன். ஜானசன் வந்து வீடியோ எடுத்து களைச்சி போனீங்களா என்ன ஜானசன்?
On.
Okay, cheers Johnson. நான் வந்து ஒன்றும் போட இல்லை. சுகர் காணுமா, சீனி காணுமா? Have some cookie ஐயா, here you go. இது வந்து குக்கியில் வந்து இந்த குக்கி வந்து இதில் சுகர் இருக்குது, அதால் நான் தேத்தண்ணிக்கு போடலை. How's it?
Good.
So one bite of cookie and one sip of plain tea. நல்லா இருக்கு, ரைட்? அங்காள பிரியாணி பிரியாணி மாதிரி வரும் தானே ஐயா? வாங்கோ சாப்பிடலாமுக்கு 435 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கினா. இந்த காணொளி நான் போட்ட பிறகு நீங்கள் வந்து எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக்க வேணும். ஆக்குவீங்கள் என்ற நம்பிக்கையோட இன்றைக்கு போடுறேன். இது மூன்றாவது காணொளி. பாப்போம் என்ற விருப்பத்தை நிறைவேற்றுறீங்களோ என்னன்னு சொல்லி. அநேகமா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த காணொலியோட வருமென்று நான் நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னொரு காணொலியோட வருமென்று நான் நம்புறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை என்ன? அப்படி போட்டா அப்படி வந்தா தான் எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும், இல்லையண்டாங்க அந்த மாதிரி இருக்கும். அப்படி என்று நினைக்காதீங்கோ. நான் இந்த விருப்பப்படி காணொளி போடுவேன். எனக்கு டைம் உள்ள நேரம் நான் போடுவேன் காணொளி. சப்ஸ்கிரைப் பண்ணினா இந்த காணொளி பிடிச்சிருந்தா தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். வேணாம் சும்மா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. காணொளி உண்மையிலேயே உங்களுக்கு இந்த காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. இப்படி ஒரு ஆள் வந்து கனடாவில் இருந்து வீடியோ போடுதுன்னு சொல்லி மற்றவைக்கும் உங்களால் ஏழுமென்று சொன்னால் பகிர்ந்து கொள்ளுங்க பார்க்க சொல்லி. அப்பாவோடையும் ஒரு நாளைக்கு சமையல் போடணும். அப்பா வந்து நல்லா சமைப்பார், அதால் போடணும். என்னது தமிழ் என்றாலே அழகு, அதுவும் இலங்கை தமிழ் மிக மிக அழகு என்று சொல்லி ஒரு ஆள் எழுதியிருக்கிறார். நிறைய பேர் நிறைய எழுதியிருக்கிறீங்கள். நான் இப்போ கொமெண்ட்ஸை பார்க்க ஆசையாக இருக்குது. யாழினி, உங்கள் வீடியோ எனக்கு பிடிக்கும், எப்போது வரும் என்று காத்திருப்பேன். நான் தையிட்டி சமைக்கும் போது முடியை பின்னுக்கு விடவும் அல்லது கூப்பி கட்டவும்.
என்னன்னு சொன்னா எனக்கும் தெரியும், சமைக்கக்குள்ள வந்து தலையை விரிச்சு விடக்கூடாதுன்றது தெரியும். என்ன தாண்டி அப்பா வர காணொலியை பார்ப்பார், கத்துவார் என்னோட என்றதும் தெரியும் எனக்கு. ஆனா ஹேர் ஸ்டைல்லாம் எனக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக இருக்கணும்ன்றதுக்காக அப்படி தலையை விட்டேன் நான். பட் இருந்தாலும் நான் இன்றைக்கு பின்னி கட்டி கொண்டு வந்து நிற்கிறேன். நிறைய பேர் கொமெண்ட்ஸ் எழுதி இருக்கிறீங்க. எல்லாட்ட கொமெண்ட்ஸையும் நான் பார்க்குறேன். நான் ஒன்று ரெண்டு பேர்ட்டையே சொன்னேன். நான் இப்போ கண்ணில் அம்பிட்டதை சொன்னேன். நான் மற்றவை எல்லாரும் கோவிச்சிடாதீங்கோ. ஓகே, நாங்கள் இப்போ வந்து ரைஸ் வந்து சத்தம் கேட்குது, அவிஞ்சிட்டு தான் நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம் என்ன ஜான்சனா. இப்போ வந்து நின்றுட்டுது, ஆஃப் நின்றாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, இது வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் தானே, ப்ரெஷரில் தான் அவியும். அப்போ வந்து இந்த ப்ரெஷரை வந்து நாங்கள் எடுத்து விடுவோம். கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து திறந்தா சிக்கன் என்ன பிரியாணி என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். இன்ஸ்டன்ட் போட்டில் வாங்க நின்றாச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குது, அவிஞ்சிட்டுது. பூ போல அரிசி எல்லாம் பாருங்கோ எப்படி இருக்குண்டு, குழையாம வரணும். அதுதான் பிரியாணி. ஒரு டிப் என்னன்னு சொன்னா இது வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக விடணும். அப்போ கொஞ்சம் தண்ணி விட்டா சரி. பாருங்கோ, பிரியாணிக்கு வந்து ஒரு வெங்காயத்தில் ஒரு சம்பலும் போட போகிறேன். இது எனக்கு மட்டும்தான். அதால் சிவப்பு வெங்காயத்தில், வெங்காயம் நல்லா பிங்காக இருக்குது, சிவப்பு வெங்காயத்தை எடுத்து வெட்டி போட்டு நாங்கள் வந்து சம்பல் போட போகிறோம்.
Yep.
கொஞ்சம் மயோ போட்டேன் நான். மயோவும் போட்டுட்டு இந்த சிவப்பு வெங்காயம் எல்லாம் கழுவித்தான் வெட்டினேன் நான். ஸோ இதையும் போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், இது வந்து மிளகு பெப்பர், மிளகு தூளை போட்டால் சரி. இதை வந்து பிரியாணியோட வச்சு சாப்பிட வேண்டியதுதான் இருக்கிறது. என்ன Johnson?
Don't put too much.
Ah,
Don't put too much.
கணக்க போட வேண்டாமோ?
No.
Okay, Johnson வந்து வெங்காய சம்பல் எல்லாம் சாப்பிட மாட்டார். நான் தான். பிரியாணி ரெடி, இன்ஸ்டன்ட் போட்டில் செய்தது. எப்படி இருக்குன்னு தெரியல. ஜான்சன் தான் சாப்பிட்டுட்டு சொல்லணும். அவருக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். How's it? Vaango Sappidalam. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.